அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நதீஷ். நான் சொல்ல போகிறது கதை. இந்த கதை, ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்ததாமா. அந்த காக்கா வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டே இருக்குமாமா. அந்த வீட்டிலேருந்து ஒரு வாசம் வந்துட்டு இருக்குமாமா. அதுவும் வடை வாசம், வடை. அந்த வடைக்காக தேடி போச்சாமா. அந்த பாட்டி வந்து உனக்கு வடை இல்லை, இந்த போ அடித்து முடிக்கிடுச்சாமா. அதனால் அந்த காக்காவும் கீழே அது மரத்தில் எட்டு போய் ஒன்றே ஒன்று சாப்பிட்டுச்சாமா. அதுவும் நரி சாப்பிட்டுச்சாமா கீழே விழுந்து. அந்த நரி எடுத்துட்டு போய் யானை எல்லாரும் கூட்டாளி சேர்ந்து சாப்பிட்டாங்களாமா ஒத்துமையாக. அவங்க வந்து சாப்பிடுங்காட்டி காக்கா வந்து ஒன்று ஒன்று சொல்லிச்சம்மா எல்லாத்துக்கிட்டேயும், எல்லாரும் என் சொல்கிறது கேளுங்க, உங்களுக்கெல்லாம் நான் வடை கொண்டு தரேன் அப்படின்னு சொல்லிச்சாம்மா. அந்த காக்காவை நம்பி எல்லாருமே சரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த வடையில் என்னமோ விஷந்து கலந்து கொண்டு வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்தாங்களாமா. அப்போ அவங்களாம் இறந்து போயிட்டாங்க. அதனால காக்கா மட்டும் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக சாப்பிட்டுச்சாமா. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
கருத்து கருத்து சொல்லிட்டு வணக்கம் சொல்லுங்க.
கருத்து தெரியாதுண்ணா. அது எதுக்கு?
தெரியாது. இந்த கருத்து தெரியவில்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.